ஹவ்வாத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இளைஞர், ஹவ்வாத் இப்னு ஜுபைர், இவர் ஒரு நாள் அந்நிய பெண்களோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பக்கமாக போன பொழுது அந்த இளைஞர் அந்நிய பெண்ணோடு பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்டாங்க, ஹவ்வாத் இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்க. இங்க என்ன பண்றீங்க? அவர் சொன்னார், என் ஒட்டகம் ஒண்ணு காணாம போயிருக்கு, தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிட்டு இவர் பொய் சொல்றாருன்னு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த ஒட்டகம் கிடைச்சா எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னால எப்பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வாத்தை பார்ப்பார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, அந்த காணா போன ஒட்டகம் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்களாம். காணா போன ஒட்டகம் என்னாச்சு? அவரும் துணிஞ்சு அடிப்பார், யா ரசூலல்லாஹ் அது போயிடுச்சு, இன்னும் கிடைக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ கிடைச்சா சொல்லுங்க அப்படின்றுவாங்க. கிடைச்சா சொல்லுங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தடவை இவர் தைரியமா நபி கேட்கும் போது போய் சொல்லுவார். இந்த இளைஞர் சொல்கிறார், ஒரு கட்டத்துல நான் ரசூலனுடைய பார்வையில் இருந்து மறைந்து வாழ ஆரம்பிச்சேன். ஏன்னா கண்டிப்பா பார்த்தா கேட்பாங்க, பொய் சொல்ல வேண்டியது இருக்கும், அதனால கண்ணை விட்டு மறைஞ்சிருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வந்து தக்பீர் கட்டினதற்கு பின்னால கடைசியா வந்து நான் தொழுகுவேன். நபி சலாம் வாங்கின உடனே முதல் ஆளா எழுந்திருச்சு வெளியே போயிடுவேன். இது பல நாட்கள் இப்படி நடந்துச்சு. ஒரு நாள் பள்ளிவாசல் பக்கமா வந்தேன், நிம்மதியா தொழுது எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு பள்ளிவாசலுக்குள்ள யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தேன். ரசூலுல்லாஹ் இல்ல. இன்னைக்காவது போய் நிம்மதியா தொழலான்னு போய் ஒது செஞ்சுட்டு போய் ராகத்தா போய் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டாங்க. நான் தொழுகிறேன், என் கவனம் எல்லாம் ரசூல் பக்கம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்களே, சரி போயிடுவாங்கன்னு நினைச்சு நான் தொழுகை நீளமா தொழுதேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் பக்கத்திலே வந்து உட்கார்ந்துட்டாங்க. போற மாதிரி தெரியல. நானும் பெரிய சூரா ஓதி பார்த்து நீளமா ஓதினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, ஹவாத் எவ்வளவு நீளமா நீங்க தொழுதாலும் அந்த கேள்வியை கேட்டுட்டு தான் போவன்ட்டாங்க. நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் என்ன செஞ்சுக்கங்க, கேள்வியை கேட்காம போக மாட்டேன்ட்டாங்க. சலாம் வாங்கி ஒரு வேளைக்கு முடிவு பண்ணி சலாம் வாங்கிட்டேன். என்ன ஆச்சு, அந்த ஒட்டகம் கிடைச்சிச்சா கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. ஹவ்வாத்து சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மேல சத்தியமா அப்படி ஒரு ஒட்டகமே இல்லை, இதோட என்ன விட்டுருங்களேன் அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப என்ன கேட்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டு இருக்கணும்? அப்ப ஏங்க பொய் சொன்னீங்க? திரும்ப திரும்ப கேட்கும் போது ஏன் பொய் சொன்னீங்க?
இப்படி கேட்கணுமா இல்லையா? இவர் இந்த வார்த்தையை சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். ஹத்தா ஹரஜ, சிரிச்சிட்டு வெளியே போயிட்டாங்க, ஒண்ணுமே கேட்கல. அந்த சஹாபி சொல்கிறார், அந்த நிமிடத்தில் நான் முடிவெடுத்தேன், வாழ்நாளில் இனி பொய்யே சொல்லக்கூடாதுன்னு முடிவெடுத்தேங்கிறாங்க. இளைஞர்கள்னா கொஞ்சம் அப்படித்தான் இருப்பார்கள், கொஞ்சம் துடுக்குத்தனமாகத்தான் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து பள்ளிவாசல்ல வந்து ஒரு வாலிபர் வந்து கேட்கிறாரு, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு இளைஞர் வந்து பள்ளிவாசல்ல ரசூலுல்லாஹ்ட்ட வந்து எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அவருடைய வேகத்தை புரியுறாங்க, அவருடைய அறியாமையை புரியுறாங்க. உடனே உதாசீனப்படுத்தல, உட்கார வச்சாங்க. உட்காருங்க. அந்த இளைஞர்களை அழகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. தோழரே, உங்க தாயோடு யாராவது இந்த வார்த்தையை பயன்படுத்தினா உங்களால தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளவு அழகா கவுன்சிலிங் பாருங்க. இளைஞர்களுக்கு ரசூலுல்லாஹ் கொடுக்கிற கவுன்சிலிங் வகுப்பு, தர்பியா வகுப்பு, தஸ்கியா வகுப்பு. இன்னைக்கு அது கொடுக்கப்படுறது இல்ல. அவருடைய பிரச்சனையை புரிந்து கொள்றது இல்ல. தவறு செய்யறாருன்னா ரசூலுடைய பழக்கம் தவற வெறுக்கணும், தவறு செய்தவர்களை ஒதுக்க கூடாது. இதுதான் ரசூலுடைய பாணி. இளைஞர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா கையில் எடுக்கிறாங்க. விபச்சாரமா அவ்வளவு அப்படிலாம் சொல்லல, உட்காருங்க. உங்க தாயை பத்தி யாராவது இப்படி சொன்னா உங்களால தாங்க முடியுமா? இல்ல யா ரசூலல்லாஹ், என்னால முடியாது. உங்க சகோதரியை பத்தி யாராவது இந்த வார்த்தையை சொன்னா தாங்குவீங்களா? இல்ல யா ரசூலல்லாஹ், தாங்க முடியாது. அப்படித்தான் மற்றவர்களும் இதே மாதிரி உணர்வோடு தான் இருப்பார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, என் மனசுல அப்படி தப்பான எண்ணங்கள் வருதுன்னு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை சொல்லுங்க, அதுக்கு நான் தீர்வு சொல்றேன், உட்காருங்கன்னு அவருடைய நெஞ்சில கை வச்சு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, இவருடைய இதயத்தை சுத்தப்படுத்து, இவருடைய கற்பொழுக்கத்தோடு இவரை பாதுகாத்துடு. அல்லாஹ். அதுக்கு பின்னால அவர் சொல்றாரு, எனக்கு அந்த மாதிரி கெட்ட எண்ணமே எனக்கு வந்தது கிடையாதுங்கிறார். ஹஜ்ஜில ஹஜ்ஜில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அரஃபா வெளியில ஒரு அம்மா வந்து ரசூல்கிட்ட சட்டம் கேட்டுச்சு, மசாயில் கேட்டுச்சு. பக்கத்துல ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இளைஞர் ரசூலுல்லாஹ் பக்கத்துல நிக்கிறாரு, உட்கார்ந்து இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னால உட்கார்ந்து இருக்கிறார் ஒட்டகத்துல. அந்த அம்மா வந்து முகத்தை திறந்துட்டு வந்து சட்டம் கேட்டுச்சு. இந்த ஃபழ்ல் அப்பாஸ் ரலியல்லாஹு அப்படியே அந்த அம்மாவே பாக்குறாங்க, அந்த பெண்ணையே பாக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய முகத்தை திருப்புனாங்க, திருப்புனாங்க, பார்க்க கூடாதுன்னு குனிஞ்சிட்டாரு.
திரும்ப ஒரு தடவை பார்த்தார். ஃபலில் ஃபைனலக்கல் ஊலா உலைசலக்க சாணி. முத பார்வை யதார்த்த பார்வை, ரெண்டாவது பார்க்கிறது தப்பு, பார்க்க கூடாதுங்கிறாங்க. நாங்க என்ன சொல்ல வருகிறேன் தெரிகிறதா? நபியோடு இருக்கிறாரு, ரசூலோடு இருக்கிறாரு, ஹஜ்ஜில இருக்கிறாரு, அரஃபால இருக்கிறாரு. ஆனாலும் அந்நிய பெண்ணின் பக்கம் அவருடைய பார்வை. இளமை அது, இளமையினுடைய அந்த வேகம் அப்படி, இளமையினுடைய அந்த சுபாவம் அப்படி. இளைஞர்களுடைய பிரச்சனைகளை முதல்ல நாம் உணரணும் பெருமக்களே. அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பிரச்சனை தான் மிக முக்கியமா இருக்கும். இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா இளைஞர்களுக்குமான பிரச்சனை இந்த நாலு தான். இச்சை, இச்சையில பீடிக்கப்பட்டிருப்பாங்க, சந்தேகங்கள்ல பீடிக்கப்பட்டிருப்பாங்க, கெட்ட நட்புல மாட்டிருப்பாங்க, தேவையில்லாத நேரத்தை அவங்க வீணாக்குவாங்க. இந்த நாலுக்கும் சொல்யூஷனை தீர்வை நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அந்த இளைஞனை அற்புதமாக உருவாக்கி வார்த்தெடுத்துடலாம். இதுதான் பிரச்சனை. அவனுக்குள்ள சகவாத்துக்கு தீர்வு சொல்லுங்க, அதை எப்படி முறைப்படுத்தணும் வழிகாட்டுங்க. சமுதாயத்தில் ஒரு இளைஞர் வழி தவறி நிற்கிறார் என்று சொன்னால், ஒரு சமூகத்தை இன்றைக்கு வழி தவற வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், போதைக்கும் பெண்ணுக்கும் போனுக்கும் அடிமைப்பட்ட ஒரு சமூகத்தை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், மானசீகமாக இதற்கு பொறுப்புதாரிகள் யார் என்று யோசிக்கணும். இளைஞர்கள் வழி தவறிட்டாங்கிற ஒற்றை வார்த்தையை மாத்திரம் சொல்லிட்டு அதிலிருந்து தப்பிவிட முடியாது. உமர் ரலியல்லாஹு போய் சிரியாவுல இருந்து ஒரு தூதுவர் வந்து சொன்னாரு, சிரியாவுல நடைபெற்ற போர்க்களத்துல முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்தார். உமர் ரலியல்லாஹு உடனே திருப்பி கேட்டார்கள், மதா பத அல் கிதால், போர் எப்போ துவங்கியது என்று கேட்டார்கள். ஃபஜ்ருக்கு பின்னால துவங்குச்சுன்னு சொன்னாங்க. மதா கானன் நஸ்ர், அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் எப்ப கிடைச்சிச்சுன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, மக்ரிபுக்கு முன்னால என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு உடனே என்ன சொன்னாங்கன்னா, சத்தியத்திற்கு முன்னால அசத்தியம் இவ்வளவு நேரம் தாக்கு பிடித்து நின்றிருக்கிறது என்று சொன்னால் அது ஒண்ணு நான் செஞ்ச பாவமா இருக்கணும், அல்லது நீங்க செஞ்ச தவறாக இருக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இரண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி நடந்த ஒரு தவறுக்கு ஒரு பொறுப்புதாரியாக நான் பொறுப்பேற்கிறேன் உமர் ரலியல்லாஹு. இன்னைக்கு என் மஹல்லால நடக்குது, என் ஜமாத்துல நடக்குது, என் ஊர்ல நடக்குது ஒரு தவறு, நான் கண்டும் காணாம அதை கடந்து போறேன். எனக்கு என்ன, என் வீட்டுல நடக்கலையே, என் தெருவுல நடக்கலையே, என் ஜமாத்துல நடக்கலையே. இப்படியே பார்த்து பார்த்து அந்நியப்படுத்தி அந்நியப்படுத்தி இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் இந்த பண்பாடு கெட்ட தன்மை வந்து நிற்கிறது. பெருமக்களே, சமூகம் தட்டி கழிக்கிறது. என் சமுதாயத்தினுடைய ஒரு இளைஞன் வழி தவறி நிற்கிறான் என்று சொன்னால் தார்மீகமாக மஸ்ஜிதினுடைய நிர்வாகிங்கிற முறைக்கு நான் பொறுப்புதாரி, ஊரினுடைய தலைவர் என்ற முறைக்கு நான் பொறுப்புதாரி, பெற்றோர் என்ற முறையில நான் பொறுப்புதாரி, உலமாக்கல் என்ற முறையில நான் பொறுப்புதாரி. அவரவர்கள் அவர்களுக்கான பொறுப்பை உணர வேண்டும். மலாமத்தே ஃபிர்கா என்று சொல்ற மாதிரி எது செஞ்சாலும் இளைஞர்களை மாத்திரம் குற்றம் சொல்லிட்டு தப்பிச்சிட முடியாது. அபுல் ஹசன் அலி நத்வி அலிமியான் கான் ரஹிமஹுல்லா, இந்தியா உலகிற்கு கொடுத்த மிகப்பெரிய அறிவு கடல். அவர் சொல்லுவார், ஒரு மஹல்லால நடைபெறுகிற மக்தபு அடிப்படை கல்வியை, மார்க்க கல்வியை ஒரு சமுதாயம் பயன்படுத்த தவறினால் அந்த சமுதாயத்தில் உருவாகிற இளைஞர்கள் மெட்டீரியலிசவாதிகளாக, கடவுள் மறுப்பு சிந்தனை கொண்டவர்களாகத்தான் உருவாகுவார்கள், மதமாற்று கொள்கை உள்ளவர்களாக உருவாகுவார்கள். இதை சொன்னது அபுல் ஹசன் அலி நதுவி ரஹிமஹுல்லா. வரலாற்றில் நாம் எங்கே தவறு செய்திருக்கிறோம்? இளைஞர்களை கையாள தெரியவில்லை, இளைஞர்களை கவனப்படுத்த தெரியவில்லை, இளைஞர்களுக்கான இடம் கொடுக்க தெரியவில்லை, இளைஞர்களை பண்படுத்த தெரியவில்லை, இளைஞர்களின் சக்தியை சமுதாயத்திற்கு பயன்படுத்த தெரியவில்லை. இத்தனை குறைகளை நம்மின் மீது வைத்திருக்கிறோம். நாம் சரியாகுவோம். அல்லாஹ் குர்ஆன்ல அழகான ஒரு துஆவை கற்றுக் கொடுப்பான். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இதெல்லாம் பிள்ளைகளுக்கு, நல்ல பிள்ளைகளை உருவாக்குறதுக்கு கேட்கிற துஆ என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மை அப்படித்தான். எங்களுடைய பிள்ளைகளை கண்குளிர்ச்சி உள்ள பிள்ளைகளாக ஆக்கிவை அப்படின்னு கேட்டுட்டு நிறுத்தலையே. அந்த துஆவினுடைய இன்னொரு பகுதியை நீங்க யோசிச்சு பாருங்க. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்கள் மக்களை இரையச்சம் உள்ளவர்களாக ஆக்கிவை, அந்த இரையச்சம் உள்ளவர்களுக்கு முன்மாதிரியாக முன்னோடியாக எங்களை மாற்றிவை என்று அல்லாஹ் கேட்க சொல்கிறான். எங்கள் இளைஞர்கள் மாறணும்னா முதல்ல நான் மாறியாகணும், சமுதாயம் மாறியாகணும். எந்த மாற்றமும் அதன் துவக்கம் பெற்றோர்கள்ட்ட இருந்து வரணும், பெரியவர்கள்ட்ட இருந்து வரணும், தலைவர்கள்ட்ட இருந்து வரணும்.
இளைஞர்களை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்லுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளைஞர் விவகாரத்தை கையில் எடுக்கிறதுல முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்களுக்கும் நமக்குமான ஒரு பெரிய கம்யூனிகேஷன் தலைமுறை இடைவெளி இருக்குது. முதல்ல அதை சரி பண்ணணுங்கிறாங்க. இத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத சரியாக புரிஞ்சவங்க. ஏழு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட ரசூலுல்லாஹ் எப்படி பழகுவாங்க தெரியுமா? லாஇபுஹு சபஆ. ஏழுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட அத்திபுஹு சபஆ. பதினாலுல இருந்து டீன் ஏஜ்னு சொல்லுவோம் பாருங்க, இதுதான் இளமை பருவத்தினுடைய முக்கியமான பருவம். இந்த வயசுல உள்ள பிள்ளைகள்ட்ட ரசூலுல்லாஹ் பழகிறது சாஹிபுஹு சபஆ. இதை சொல்றது யாருன்னா அலி ரலியல்லாஹு. ஏழு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு இறங்கி போய் விளையாடுற அளவுக்கு பழகுவாங்க சின்ன பிள்ளைங்கள்ட்ட. ஏழு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட கொடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஆதாபுகள், ஒழுக்கங்கள் அவர்களுக்கு கற்றுத்தரப்பட வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வுடைய பாணிங்கிறாங்க. இதை சொல்றது யாரு? அலி ரலியல்லாஹு. ஏழு வயசுல நீங்க கத்துக் கொடுங்க, பெத்தவங்களுக்கு என்ன ஒழுக்கம் சொல்லணும், பெரியவங்கள்ட்ட எப்படி நடக்கணும், மஸ்ஜிதுல எப்படி நடக்கணும், தொழுகையினுடைய ஒழுக்கம் என்ன, மதரசாவுடைய ஒழுக்கம் என்ன, உஸ்தாதுமார்களுடைய ஒழுக்கம் என்ன, ஆதாபுகளை சொல்லிக் கொடுங்க. பதினாலு வயசுல இருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகளை எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்தால் சாஹிபுஹு சபஆ, அப்படியே ஒரு நண்பராக நட்பாக. இத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத சரியாக புரிஞ்சவங்க. ஏழு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட ரசூலுல்லாஹ் எப்படி பழகுவாங்க தெரியுமா? லாஇபுஹு சபஆ. ஏழுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட அத்திபுஹு சபஆ. பதினாலுல இருந்து டீன் ஏஜ்னு சொல்லுவோம் பாருங்க, இதுதான் இளமை பருவத்தினுடைய முக்கியமான பருவம். இந்த வயசுல உள்ள பிள்ளைகள்ட்ட ரசூலுல்லாஹ் பழகிறது சாஹிபுஹு சபஆ. இதை சொல்றது யாருன்னா அலி ரலியல்லாஹு. ஏழு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு இறங்கி போய் விளையாடுற அளவுக்கு பழகுவாங்க சின்ன பிள்ளைங்கள்ட்ட. ஏழு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைகள்ட்ட கொடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஆதாபுகள், ஒழுக்கங்கள் அவர்களுக்கு கற்றுத்தரப்பட வேண்டும். இது ரசூலுல்லாஹ்வுடைய பாணிங்கிறாங்க. இதை சொல்றது யாரு? அலி ரலியல்லாஹு. இளைஞர்களை நெறிப்படுத்துவதற்கும் இளைஞர்களை பண்படுத்துவதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய இந்த முறைகள் தான் இன்றைக்கு சமுதாயத்திற்கு தேவை பெருமக்களே.